Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, OKA furniture அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ லாங் டேர்ம் ஆப்போட டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகேனா மட்டும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அட்மின்ஸ்ட்டை வந்து லிங்க் கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்னா மட்டும் லிங்க் கேளுங்க. ஏன்னா லாங் டேர்ம் ஆப் அப்படின்னாலே நம்ம கம்பல்சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகேவா? லிங்க் வாங்குற வரைக்கும் நீங்கள் வந்து கம்பல்சரி கிடையாது. லிங்க் வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி மினிமமாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ நான் எப்பவும் சொல்கிறதா, எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலும் ஆப்ஸ் அப்படின்னாலே நம்மளுக்கு ரிஸ்க் அப்படிங்கும் மோஸ்ட்டில் எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலும் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுலேருந்து ரொட்டேட் பண்ணி அதில் வர்ற ப்ராஃபிட் வச்சு ரன் பண்ண பாருங்கள். ஓகேவா? ஸோ இந்த பிளான் டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 480 ரூபாய் இருக்குது. ஓகேவா? 480 ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 31 ரூபா 68 காசு வரும். ஓகேவா? 26 நாளைக்கு வரும். மொத்த ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னா 823 ரூபா 68 காசு வரும். ஓகேவா? ஸோ இதே இது செகண்ட் பிளான் என்ன அப்படின்னா 2100 ரூபா போட்டிங்க அப்படின்னா 98 ரூபா 7 காசு வரும். 40 நாளைக்கு 3948 ரூபா டோட்டல் இன்கம். ஓகேவா? ஸோ இதே 5800 ரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 284 ரூபா வந்துடும். 41 நாளைக்கு நம்மளுக்கு வரும். ஓகேவா? ஸோ இதே இது 11,000 ரூபா போடுறீங்க அப்படின்னா 561 ரூபா 42 நாளைக்கு வரும். 23,562 ரூபா வரும். ஓகேவா? ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலும் மினிமம் தான் போடணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு பிளான் செகண்ட் போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு சிசியில் நீங்கள் ரெஸ்பான்ஸு உங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுவீங்களா, அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, நெக்ஸ்ட்டு வித்ட்ரா உங்களுக்கு எப்படி வருது எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறதா அது உங்களோட விருப்பம். ஓகேவா? என்னோட சஜெக்ஷன் எல்லா ஆப்லேயுமே மினிமம் அதுக்கு அடுத்த பிளான் தவிர வேறு எது ரொம்ப ஹை அமௌண்ட் வந்து எதுலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு கீழே ஒரு ஃப்ரெண்டை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ வரும்னா 100 ருபீஸ் வரும். ஓகேவா? ஒரு ஃப்ரெண்டுக்கு 100 ரூபா வரும். ஸோ ரெண்டாவது ரெஃபரல் கொடுக்கீங்க அப்படின்னாலும் அதுக்கும் 100 ரூபா தான் வரும். ஓகேவா? இந்த ஆப்பில் வந்து நீங்கள் ஜாயினிங் போனஸாக நீங்கள் 480 ரூபா இன்வெஸ்ட் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஒரு 110 ரூபா ஜாயினிங் போனஸாக கொடுத்துருவாங்க. சிசி சைட்லேருந்து, அதாவது கஸ்டமர் கேர் சைட்லேருந்து ஒரு 110 ரூபா கொடுத்துருவாங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணோடனே நாங்கள் உங்களுக்கு கஸ்டமர் கேர் நம்பர் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ ப்ரொவைட் பண்ணோன்னே நீங்கள் சிசியை கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட வந்து ஜாயினிங் போனஸ் 110 ரூபா வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஆப்பில் என்ன ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது அப்படின்னா ஒரு 480 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண மோஸ்ட்டில் இல்லை 2100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன். ஸோ இதில் என்ன வரும்னா உங்களுக்கு ஃப்ரீ பிளான் வந்து ஒரு 111 ரூபா வரும். ஓகேவா? 3 டேஸ்க்கு சேர்த்து 111 ரூபா வரும். ஒரு நாளைக்கு 37 ரூபா வரும். ரெண்டாவது நாள் 37, மூணாவது நாள் ஒரு 37. ஓகேவா? ஸோ டோட்டல் வந்து 111 ரூபா 3 நாளைக்கு மட்டும் ஃப்ரீ பிளான் வரும். அப்போது இதில் வந்து ரெக்கவர் நம்ம எவ்வளோ பண்ணிடுவோம் அப்படின்னா ஜாயினிங் போனஸ் ஒரு 110 ரூபா வந்துடும். ப்ளஸ் 111 ரூபா 3 டேஸ் ஃப்ரீ பிளான் வந்துடும். ஓகேவா? ஸோ 221 ரூபா நீங்கள் ரெக்கவர் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த ஆப்பில் வந்து நீங்கள் 480 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டெய்லி ஆப் ஓப்பன் பண்ணி அதில் my product அப்படின்னு இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் வந்து நீங்கள் கெட் கொடுத்து ரிசீவ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு இதில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல இன்வைட் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் லிங்க்கு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் இன்வைட் பண்ண மோஸ்ட்லி அவங்க கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் லிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணணும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா ஆப் டவுன்லோட் பண்ணுறதுனா ஆப் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சிசி சைடில் எதனா போனஸ் கொடுக்காங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து போனஸ் கோட்லாம் போடுவாங்க, ஓகேவா? ஸோ அதை எடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி அதை ரிசீவ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் ஆப்ஷன் இது விட்ரா பண்ணுறாந்தா இதில் மினிமம் விட்ரா எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 110 ரூபா உங்களுக்கு ஜாயினிங் போனஸ் கொடுப்பாங்களோ அதை நீங்கள் அன்றைக்கே விட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் விட்ரா 110 ரூபா இருந்தால் விட்ராவல் பண்ணிக்கலாம், ஓகேவா?
ஆப்பில் ரெஃபரல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு கீழே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு 100 ருபீஸ் வரும் ஒரு ரெஃபரல் இன்கம், ஓகேவா? ஸோ இதில் அது போக வீக்லி சேலரி கொடுக்காங்க. மண்டே டு சண்டேக்குள்ளே ஒரு 3 பேரை நீங்கள் இன்வைட் பண்ணி விட்ருக்கீங்க அப்படின்னா வீக்லி சேலரியாக இரநூறுபா வரும், ஓகேவா? ஸோ இதே இது 5 பேரை இன்வைட் பண்ணியிருக்கீங்கன்னா 500 வரும். 10 பேரை இன்வைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 1000 ரூபா வரும். ஒன் வீக்குக்குள்ளே 20 பேர் இன்வைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 2000 ரூபா வரும், ஓகேவா? ஸோ இது போக டீம் கமிஷன் எவ்வளோ எப்படி வரும் அப்படின்னா பி லெவல்லேருந்து உங்களுக்கு 10%, சி லெவலில் 5% வரும், டி லெவலில் 5% வரும், ஓகேவா? ஸோ இதில் மந்த்லி சேலரி எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே அவைலபிள் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஓகேனா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் வந்து லிங்க் வந்து வாங்கிக்கலாம், ஓகேவா? மறுபடியும் சொல்கிறேன், லாங் டேர்ம் ஆப் அப்படின்னாலே கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணணும். மினிமமாவது இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் தான் நம்ம வந்து லிங்க் வாங்கணும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அவங்க கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா மட்டும் தான் லிங்க் ப்ரொவைட் பண்ணணும். அப்படின்னா தான் ஆப்ஸ் ரொம்ப நாள் ரன் ஆகும். ஸோ நல்லா ப்ராஃபிட் எடுக்க முடியும், ஓகேவா? ஸோ நான் இந்த ஆப் மட்டும் இல்லை, இது போக நிறைய ஆப்ஸ் வந்து நம்ம லாங் டேர்ம் ஆப் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.